ஒரு நாள் சுதர்சன் ஸ்ரீதேவி கிட்ட வந்தாரு.
ஸ்ரீதேவி, நாளைக்கு நிலாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க. நாளைக்கு நிலாவை நல்லா அழகாக ரெடி பண்ணி வை. அவங்க ரொம்ப இருக்கப்பட்டவங்க. இந்த சம்பந்தம் கண்டி நமக்கு செட் ஆயிடுச்சுன்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சுதர்சன் சொன்னதை கேட்ட உடனே ஸ்ரீதேவி மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டாங்க.
என்ன என்ன மாப்பிள்ளை வீட்டில் நல்லா இருக்கப்பட்டவங்களா? நான் இந்த ஆள்கிட்ட சும்மா ஒரு பேச்சுக்கு நல்லா இருக்கப்பட்டவங்களா பாருன்னு சொல்லி வச்சா அது கூட ஏன் சொன்னேன்? உடனே எந்த மாப்பிள்ளை அப்படி கிடச்சிருவான்னு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னேன். உடனே நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்து நிற்கிறாரே. ஆமாம், மாப்பிள்ளை வீட்டில் ரொம்ப இருக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ சொத்து பத்து தேரும்?
அதா ஒரு பத்து கோடிக்கு மேலே இருக்கும்.
என்னது பத்து கோடி சொத்தா? ஆமாம், நம்ம நிலாவோட ஃபோட்டோ அவங்ககிட்ட காட்டினீங்களா? ஃபோட்டோலாம் காட்டி பார்த்து ஒத்துக்கிட்டு தானே வரேன்னு சொன்னாங்க.
ம் ஃபோட்டோவெல்லாம் காட்டிட்டேம்மா. ஃபோட்டோ பார்த்து அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே வர சொன்னேன்.
என்னது ஃபோட்டோவை பார்த்து கூட இவெல்லாம் ஓகே பண்ணிட்டாங்களா? அப்போ அவன் மூஞ்சி எப்படி மொக்கையாக இருக்கும்னு பார்த்துக்கணும் நம்ம.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காது, எனக்கு டைம் ஆச்சு. நாளைக்கு சீக்கிரம் அழகா நிலாவை ரெடி பண்ணி வை.
அழகாவா? அந்த அளவுக்கு நான் எங்கே போகிறது? சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். ம் சரிங்க, நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
உடனே ஸ்ரீதேவி வசுக்கிட்ட பேசலான்னு வசு ரூமுக்கு போனாங்க.
ஏ வசு, விஷயம் தெரியுமா? இப்போதான் உங்கள் அப்பா சொன்னார், நாளைக்கு அந்த அழகு நிலாவை பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்களாம். என்னம்மா சொல்கிற? அவளை பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்களா? அவளுக்கு அதுக்குள்ளேயே மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு. ஏய் அது மட்டும் இல்லடி, மாப்பிள்ளை ரொம்ப சொத்து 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 பத்தெல்லாம் நிறைய இருக்கான். பத்து கோடி தேருமா ஒரே புள்ளி என் வீட்டுக்கு. என்னம்மா சொல்கிற? பத்து கோடி சொத்தா? அதுவும் வீட்டுக்கு ஒரே புள்ளையா? எப்படிம்மா ஒத்துக்கிட்டாங்க? இவளை காட்டினாங்களா இல்லையா? ஆ உங்கள் அப்பா ஃபோட்டோவெல்லாம் காட்டினாராம், பிடிச்சிதான் வரேன்னு ஒத்துக்கிட்டாங்களாம். ஆனால் எனக்கு தான் ஏதோ டவுட்டாகவே இருக்குது, உங்கள் அப்பா யார் ஃபோட்டோவை காட்டினாருன்னு. ஏய், எனக்கு இந்த சம்மந்தத்தை உனக்கு முடிச்சு வைக்கலான்னு தோணுதுடி. என்னம்மா சொல்கிற? அவளை பொண்ணு பார்க்க வரவங்கக்கிட்ட போய் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற?
ஆமாம் வசு, நம்ம அதை தான் செய்யணும். ஏன்னா மாப்பிள்ளைக்கு பத்து கோடி சொத்து இருக்கான். நாளைக்கு நீ என்ன பண்ணுற, மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் அழகாக ரெடி ஆகி அவங்க முன்னாடி வந்து நில்லு. அம்மா, நான் எதுக்குமா ரெடி ஆகி வந்து நிற்கணும்? கரு கருன்னு இருக்க அவளுக்கே அப்பா பத்து கோடி சொத்து இருக்க மாப்பிள்ளைய பார்த்துருக்காரு. நான் அழகாக க்யூட்டாக ஏஞ்சல் மாதிரி இருக்கேன். எனக்கு ஒரு ஐம்பது கோடி இருக்கிற மாப்பிள்ளையாச்சும் பார்க்க மாட்டாரா? பத்து கோடி பெருசா ஐம்பது கோடி பெருசா? ஆமாடி ஆமாம். அவனுக்கு என்ன என்ன இருக்கோ தெரியல, இவளை பார்த்தோன்னே ஒத்துக்கிட்டான். உங்கள் அப்பா என்ன கோடீஸ்வரனா? கோடி கோடியாக இருக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு உங்களுக்கு கட்டி வைக்கிறதுக்கு இதையே நினச்சிருந்தேன். அப்புறம் உனக்கு தெருக்கோடில் இருக்க மாப்பிள்ளைய தான் கூட்டு வந்து நிற்க போகிறான். ஒழுங்காக சொன்னதை செய். சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே என் டைமுக்கு அப்புறம் யார் இந்த மாப்பிள்ளை வந்து கிடைப்பானோ தெரியல. நான் ரெடியாக வந்து நிற்கிறேன். நாளைக்கு அவள் ரெடியாகி வந்து நின்ன உடனே நீயும் ரெடியாகி அவள் பக்கத்துலேயே வந்து நில்லு. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தா அங்கே நீ தாண்டி அழகாக இருப்ப. அப்புறம் அந்த மாப்பிள்ளை உன்னை பார்த்த உடனே நான் உன்னை தான் கட்டிக்கிறேன்னு அவனே சொல்லிடுவான். நமக்கும் பிரச்சனை இல்லாத போயிடும். சரி சரி, நீ இவ்வளோ ஐடியா கொடுக்குற, நான் செய்யாமல் இருப்பேனா? செய்யலாம் செய்யலாம்.
அப்படின்னு ஸ்ரீதேவியும் வசுவும் பிளான் பண்ணாங்க. மறுநாள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் நிலாவை பெண் பார்க்க வந்தாங்க. நிலா ரெடி ஆயிட்டு மாப்பிள்ளை முன்னாடி வந்து உக்காஞ்சா.
மாப்பிள்ள, இவ தான் மாப்பிள்ள என்னுடைய பொண்ணு. என் பொண்ணு பேரு நிலா. என் பொண்ணு ரொம்ப தங்கமான மனசுள்ளவ மாப்பிள்ள. எல்லாரையும் ரொம்ப அனுசரிச்சு போவா. வீட்டு வேலை எல்லாத்தையும் ரொம்ப அழகா பண்ணுவா. என் பொண்ணு ரொம்ப பொறுமைசாலி. யார் என்ன பேசினாலும் வெடுக்குன்னு திரும்பி அவங்கள ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டா. எல்லாத்துக்கும் ரொம்ப அமைதியாவே இருப்பா. என் பொண்ணு ரொம்ப அற்புதமா சமைப்பா மாப்பிள்ள. பத்து பேர் வந்தாலும் பத்து பேரை உட்கார வச்சு பத்து நிமிஷத்துல பட்டா செஞ்சு சமைச்சு போட்டுருவா.
அண்ணே, பொண்ணு ஃபோட்டோவில் பார்க்க ரொம்ப கருப்பாக இருக்காளே நினச்சேன். ஆனால் நேரில் பார்க்க கருப்பாக இருந்தாலும் ரொம்ப கலையா அழகா இருக்கானே. இவங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு வசு அழகா பட்டு புடவை கட்டிக்கிட்டு ஃபுல்லாக மேக்கப் போட்டுக்கிட்டு அங்கே வந்து நின்னான். வசுவை பார்த்த மாப்பிள்ளை அவ அழகுல மயங்கி மெய் மறந்து அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. முத்து தன் மனசுல வசுவை பார்த்த உடனே இப்படி நினைச்சுக்கிட்டான். அட, இந்த பொண்ணு யாரு, இவ்வளோ அழகா இருக்காளே. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. கட்டினா இவளை தான் கட்டணும். கட்டுனா இவளை கட்டணும்டா, இல்லை கட்டுனவ காலை தொட்டு கும்பிடணும்டா அப்படின்னு வசுவை பார்த்த உடனே முத்து தன் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
அப்பா, யாருப்பா இவ? இந்த பொண்ணு தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணா அது இவளை தான்ப்பா.
முத்து சொன்னதை கேட்ட வீட்டில் இருக்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஆனா அங்க வசுவும் ஸ்ரீதேவியும் மட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? என் பெரிய பொண்ணை பொண்ணு பார்க்க வந்துட்டு என் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க, இது எங்கேயாச்சும் நியாயமா?
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன விருப்பமோ இருக்குதோ அதே மாதிரி என் மனசுல எனக்குன்னு சில பல விருப்பங்கள் இருக்க தானே செய்யும். டேய், என்னடா பேசுற முத்து? உனக்கு நான் வீட்டில் என்ன சொல்லி என்ன இந்த பொண்ணை காட்டணும்? நிலாவை தானே காட்டி கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்தவொடனே அவங்களோட சின்ன பொண்ணு தான் பிடிச்சிருக்குங்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்புடா. இங்க பாருமா, இவருடைய பெரிய பொண்ணு ஒரே கரு கருன்னு கருப்பா இருக்கா. ஆனா பெரிய சின்ன பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. எனக்கு சின்ன பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இஷ்டமா இருந்தா பண்ணி விடுங்க, இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்கல. அப்பா, இந்த பொண்ணு பாருங்க, பார்க்க நல்லா கருவண்டு மாதிரி இருக்கா. அதே அந்த பொண்ணு பார்க்க அப்படியே ஆப்பிள் மாதிரி செவ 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 செவன்னு இருக்கா. இவளை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, அவளை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? உங்களுக்கே இந்த மனசுக்கு எதுனா தெரியுதா?
மாப்பிள்ளை பேசுனதை கேட்ட நிலாவுக்கு மனசுல ஈட்டியால குத்துன மாதிரி இருந்துச்சு. உடனே நிலா தன் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
ஒருத்தர் எந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது அவங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு பொண்ணு நீ அசிங்கமாக இருக்கன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. இவர் ஒரு பொண்ணு மனசு முன்னாடியே இப்படி பேசுகிறாருன்னா அவருடைய மனசு எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்படிப்பட்ட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒருவேளை நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன்னா என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டும் அழுதுகிட்டும் தான் இருந்திருக்கணும். முன்னாடி இவருடைய மனசத்துவம் தெரிஞ்சது நல்லதாக போச்சு.
இங்க பாருங்க தம்பி, நீங்க பெரிய பொண்ணை கல்யா மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணோட நிலைமை, அவளை யார் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க? உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க மாப்பிள்ள.
இங்கே பாருங்க, என் முடிவை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. நான் நேராகவே சொல்கிறேன், உங்கள் சின்ன பொண்ணு வசுவை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்கள் பெரிய பொண்ணை எனக்கு பிடிக்கல. நீங்கள் எதுக்கு மேலே எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. என் மனசையும் மாற்றவும் முடியாது
அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம முத்து அவங்க முன்னாடி இப்படி பேசினான்.
ஏங்க இப்போ என்ன ஆச்சுன்னு ரொம்ப பேசிட்டே இருக்கீங்க? அந்த பையன் நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா சொல்றான். பெரிய பொண்ணு வேணாம் சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு ஒத்துக்க வேண்டியது தானே? யாரா இருந்தாலும் என்ன, நம்ம பொண்ணுங்க தானே.
நீ எல்லாம் ஒரு அம்மாவாடி. ஆமா ஆமா, உன் பெத்த பொண்ணு வாழ்க்கையை பத்தி மட்டும்தானே யோசிப்ப. அவ உன்னுடைய பெத்த பொண்ணு கிடையாதுல்ல, வளர்ப்பு பொண்ணு தானே, அப்படிதாண்டி பேசுவ நீ. உன்னை சொல்லி என்ன தப்பு? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, அதாண்டி அதுதான் நான் வாழ்க்கையிலே செஞ்ச பெரிய தப்பு.
என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணேன். ஆனா என் பொண்ணுக்கு வாழ்க்கைக்கு நீயே எமனா வந்து நிப்பன்னு நான் என்னைக்குமே நினைச்சு கூட பார்க்கலடி.
நீ எல்லாம் ஒரு அப்பனா? எப்ப பார்த்தாலும் உன் பெரிய பொண்ணை மட்டும் பத்தி தான் யோசிப்பியா? வசு கூட நீ பெத்த பொண்ணு தானே, அவளை பத்தி என்னைக்காச்சும் யோசித்தியா? என்னைக்காச்சும் அவளுக்கு நல்லது கெட்டது எதை பத்தியாச்சும் பார்க்கலாம் பேசலாம்னு எதனா ஒன்று யோசிச்சிருப்பியா?
இங்க பாருங்க, உங்க குடும்ப பிரச்சனைய நீங்க அப்புறமா பேசி தீர்த்துக்கோங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க.
என்ன சொல்ல சொல்றீங்க மாப்பிள்ள? எந்த ஒரு அப்பாவுக்கு வரம் கூடாத நிலைமை இப்ப எனக்கு வந்திருக்கு. என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்பா, நீங்க கஷ்டப்படுறதுக்கு இங்க ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்கு நடந்தது நல்லது தான்ப்பா. எனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல. இதுக்காக நீங்கள் அவரை கெஞ்சணும்னு அவசியம்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஒருத்தருடைய அழகுன்றது அவங்க மனசை பொறுத்து இருக்கு, உடலை பொறுத்து இல்லை. அழகு தான் பெருசு நினச்சிட்டு இருக்க இந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு சுயமரியாதையோடு இருக்கிற என்னுடைய மனசை பற்றி இவரால் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் புரிஞ்சிக்கவே முடியாது. உங்கள் மோசமான மனசை எனக்கு முன்னாடியே புரிய வச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நிலா பேசுனதை கேட்ட உடனே முத்துக்கு செவுள்ளியே ஒரு அறை விட்டா மாதிரி இருந்துச்சு. நிலா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா.
போதும் போதும், இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதான் உங்கள் பெரிய பொண்ணு சொல்லிட்டாலே எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளைய கட்டி வைக்க வேண்டியதுதான். நல்ல சம்பந்தம் நம்ம பொண்ணை தேடி வந்திருக்கு. ஒன்றும் யோசிக்காம நம்ம பொண்ணை அந்த மாப்பிள்ளைக்கே கட்டி கொடுத்துருங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நிலா பேசுனதை நினச்சி நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என் பொண்ணு வசு உங்களுக்கு தான். உங்களுக்கும் வசுக்கும் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். இங்கே பாருங்க அண்ணே, உங்களுக்கும் இதில் விருப்பம்னா ஒரு நல்ல நாளை பார்த்து நம்ம கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிப்போம்.
சரிம்மா தங்கச்சி, எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. என் பையனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப நாங்க கிளம்புறோம். ஒரு நல்ல நாளா பார்த்து முகூர்த்தம் வச்சுக்கலாம். அப்ப சரிங்க வசு, நாங்க போயிட்டு வரோம்.
ம் சரிங்க.
அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.